இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
மலையாளத்தில் அக்ரஜன் அப்படின்ற படம் மூலமாக அறிமுகமாகி தமிழில் நடிகர் விஜயோட மாண்புமிகு மாணவன் படத்தில் முக்கிய ரோலில் நடித்து பிரபலமானவங்க நடிகை ஸ்ருதிராஜ். இந்த படத்தை தொடர்ந்து அடுத்தடுத்து தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம் படங்களில் நடிச்சிட்டு வந்த ஸ்ருதி 6 ஆண்டுகள் ஒளிபரப்பாகி மிகப்பெரிய வெற்றியை பெற்ற தென்றல் சீரியலில் நடித்து மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருந்தாங்க. இதை தொடர்ந்து ஆஃபீஸ், திருமதி செல்வம், அழகு, தாலாட்டு போன்ற சீரியலில் நடிச்சிட்டு வந்தாங்க. சமீபத்தில் சன் டிவியோட லக்ஷ்மி சீரியல்ல நடிச்சிட்டு வராங்க. 44 வயசை எட்டியும் இன்னும் திருமணம் செய்யாம சிங்கிளா இருக்கிற ஸ்ருதிராஜ் இணையதளத்துல ஆக்டிவா இருந்து சில பதிவுகளை பகிர்வாங்க. தற்பொழுது அஜித்தோட விடாமுயற்சி படத்துல சவரிகா பாடலுக்கு தொடர்ந்து சக நடிகைகள் கூட ரீல்ஸ் செஞ்சு வீடியோவை பகிர்ந்து அசத்தி இருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.